இங்கே விஜய் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. காவேரி பண்ண வேலையால் காவேரிகிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், எல்லாரும் அந்த பேப்பரை கொண்டு வந்து என்கிட்ட காட்டுறாங்க, இவர் தானே இவர் தானேன்னு காட்டுறாங்க, நீ தானே இந்த மாதிரி வேலை பண்ணதுன்னு சொல்லிட்டு காட்ட. உடனே எங்கள் காவேரியும் இல்லைங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டு செய்யலான்னு தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன சொல்லி ஏன் சொல்லிட்டு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இல்லைங்க நீங்கள் சொன்னால் வந்து நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்புறமாட்டிக்கு வேணான்னு சொல்லுவீங்க, அதனால தான், அதனால் நீயே ஒரு முடிவு எடுத்துக்கிருவியா, அப்போ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே காவேரியை திட்டி விட்றாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ராகினி, ஓ அப்பளம் விளம்பரத்துக்கு இவர் கேட்காமையே நீ வந்து ஃபோட்டோ எடுத்து எல்லாமே பண்ணியிருக்கியா, இப்போ பாரு இந்த விளம்பரத்தை வச்சு உன்னையும் விஜயமும் நான் பிரித்து காட்டுறேன், விஜய் இருக்கிற தைரியத்தில் தானே நீ இப்படிலாம் ஆடிக்கிட்டு திரியிற, இரு உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த போஸ்டரை அப்படியே போகிற வழியில் ஃபோட்டோ எடுத்து அவங்க அப்பாவுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்க அப்பாவுக்கு அனுப்பிட்டு எங்கே இருங்கப்பா இந்த போஸ்டரை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் காவேரி வந்து இந்த வீட்டை விட்டு போகணும், இந்த ஒரு போஸ்டர்னாலேயே விஜய் வந்து அவளை துரத்தி அடிக்கணும், அந்தளவுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பசுபதியும் நீ சொல்லிட்டீலம்மா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த பசுபதி எல்லாத்தையும் அவரோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாரு. அதே மாதிரி நிறையா பேருக்கு ஷேர் பண்ணி விட்றாரு. பிஸ்னஸில் உள்ளவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்றாரு. ஷேர் பண்ணி விட்டோன்னே இதை எல்லோரும் பார்த்துட்டு என்ன இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய்க்கு நிறையா கால்ஸ் வருது. என்ன விஜய் எப்போ இந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தேன், சூப்பர் போ அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் கலாய்க்கிறாங்க, பாதி பேர் பரவாயில்ல நீ எல்லாத்துலேயுமே இறங்கி பண்ணுறது தான் உன்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பாராட்டவும் செய்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இதில் நெகட்டிவ் பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே பாரு எல்லாரும் என்னைய கலாய்க்கிறாங்க ஓட்டுறாங்க எல்லாமே ஒன்றுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் என்னங்க இருக்குது, அப்பளங்கிறது ஒரு பொருள் தானே, ஒரு சாப்பிட்ற ஒரு பொருள் தானே, நம்ம ஒன்றும் உங்களை இப்படி டாய்லெட் விளம்பரம் அது இதுன்னு சொல்லிட்டு நான் நடிக்க வைக்கலையே, இது வந்து ஒரு உணவு சம்மந்தப்பட்ட பொருள் தானே, இதுக்கே போட்டு நீங்கள் ரொம்பவுமே பிகு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, காவேரி ஃபஸ்ட்டு நீ வீட்டை விட்டு வெளியே போ, நீங்கள் இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையுமே, என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கணுங்கிற ஒரு மேனஸ் கூட உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரி முழிச்சு போய் நிற்க, எங்கே இவ்வளவு நீங்கள் டென்ஷன் ஆகுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, ஒரு வார்த்தை கூட பேசாத, நீ முதல்ல கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிடுறாரு. உடனே தாத்தா ஓடியாந்து, என்னப்பா விஜய் பெரிய வார்த்தையெல்லாம் விட்டுட்ருக்க, எதுக்கு இப்படி பேசுகிற, காவேரி நினச்சிருக்கலாம் அவங்ககிட்ட அந்த போஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கிறலாம், அதுக்கப்புறம் அவர் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டார்னு, உன் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் அவள் வந்து உன்கிட்ட சொல்லாமல் பண்ணியிருப்பாப்பா, எப்போவுமே வந்து அன்பானவங்க எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணத்தான் செய்வாங்க, அது வந்து உன் மேலே இருக்கிற நம்பிக்கை தான், நம்ம புருஷன் தானே நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்ல, இல்லை தாத்தா இது என்னதான் இருந்தாலும் இது அதிக பிரசங்கித்தனம் தான், இது தேவையில்லாத வேலை.
அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி நீ இன்னும் நிற்க தான் செய்கிறியா, முதல்ல என் கண்ணிலே படாத, எங்கேயாவது ஃபஸ்ட்டு தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. சும்மாவே இவங்க ரொம்பவே ரோஷப்படுவாங்க. உடனே அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. தாத்தா சொல்கிறாங்க, காவேரி போகாதம்மா, இது என்ன பழக்கம், அவன் தான் கோவத்தில் சொல்கிறான்னா நீ எதுக்கு இப்போ போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி வந்து என்னை விடுங்க தாத்தா நான் போகிறேன், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னமோ அம்மா வீடு ரொம்பவே தூரத்தில் இருக்கிற மாதிரி உங்கள் பாட்டுக்கு பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன்டி என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இப்படி விஜய் வந்து என் மேலே கோவப்பட்டுட்டார் அப்படின்னு சொல்ல, நான் சொல்லத்தானே செஞ்சேன் எல்லாத்தையும் வந்து நீ மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு செய் அப்படின்னு. யாராக இருந்தாலும் இது கோவப்பட தான் செய்வாங்க, இதில் விஜய் தம்பி மேலே ஒரு தப்புமே இல்லை, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். நான் சொல்லத்தானே செஞ்சேன், எந்த விஷயம்னாலும் அவங்கக்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுனேன், இப்போ பர்மிஷன் வாங்கியிருந்தேன்னா இதெல்லாம் தேவையா, எதுக்கு இப்படி இருக்க, கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்ட இங்கே விஜய் வந்து அப்படியே நின்றுட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வந்து நின்றுட்டு, இன்றைக்கி தான் நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, எத்தனையோ தடவை இவ தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் நீங்கள் ஒன்றுமே கேட்குறதில்ல, இப்படி தான் அவளை தப்பிக்க விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்னு, உங்களை எதில் போய் சிக்க வச்சிட்டான்னு பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் நீங்கள், உங்களை போய் இப்படி சீப்பாக ஒரு அப்பள விளம்பரத்தில் போட்டு உங்களை இப்படி இது பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும் இங்கே பாருங்கள், நான் வந்து அவள் என்னைய சீப்பாக அப்பள விளம்பரத்தில் போட்டா அதெல்லாம் நினச்சி நான் ஃபீல் பண்ணலை, எனக்கு தெரியாமல் என்னைய ஒரு கோமாளி மாதிரி ஆக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு தெரியாமையே ஃபோட்டோ எடுத்துட்டான், அதை நினச்சி தான் நான் இது பண்ணுறேனே தவிர அப்பள விளம்பரம்னா அது ஒன்றும் கேவலமான தொழில் ஒன்றும் கிடையாது, முதல்ல உங்கள் எண்ணத்தை மாற்றுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காவேரியை பற்றி அவள் போனதுக்கப்புறம் வந்து கோடு முட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் எதுக்கு அடுத்தவங்களோட வாழ்க்கையில் தான் நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகிக்கிட்டே இருப்பீங்களான்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டி விட்டுறாரு. உடனே வந்து ராகினி, இவர் எவ்வளோ தான் பட்டாலும் கொஞ்சம் கூட இவருக்கு இந்த காவேரி மேலே உள்ள லவ்வும் மரியாதையும் குறைய மாட்டுதே, அவளை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டுறாரு மனுஷன் சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. போய் இந்த மாதிரி பசுபதிக்கு ஃபோன் அடித்து, என்னப்பா நான் சொன்ன வேலை முடிஞ்சிருச்சா, அந்த போஸ்டரை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதை பற்றிலாம் நீ இப்போதைக்கு யோசிக்காத, நீ ஜாலியாக சந்தோஷமாக இரு, பாரு நான் என்ன பண்ண போகிறேன்னு உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் பசுபதி சொல்ல, அப்போ அப்பா தரமான சம்பவத்தை தான் கொடுக்க காத்துட்ருக்காரு போலன்னு சொல்லிட்டு நம்ம ராகினி நினச்சிட்ருக்காங்க. இந்த பசுபதி என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த விஜய்க்கு வந்து நிறையா கால்ஸ்லாம் வருது. விஜய் உன்னைய பற்றி தான் இங்கே ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கேன், எந்த சேனலில் ஓப்பன் பண்ணாலும் நீ தான் வர்ற, செமையாக பாப்புலர் ஆகிட்ட அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஃபஸ்ட்டு நீ யூடியூப் போய் பாரு, உன்னைய பற்றி தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, ஏன் நியூஸில் கூட உன்னைய வச்சு நிறையா இது போட்டுட்டாங்க, போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜயும் பதறி அடித்து போய் எல்லா சேனலையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பிரபல தொழிலதிபர் விஜய் இந்த மாதிரி அப்பள விளம்பரத்தில் நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நிறையா பேர் அவரை ட்ரோல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய் இன்னுமே டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த மாதிரி அவர் செம்மையாக வந்து அவரை வச்சு மீம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. அவரோட பழைய பிஸ்னஸையும் வச்சு இந்த மாதிரி புதுசாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் நம்ம விஜய் வந்து நடிச்சிருக்கிறதா சொல்லிட்டு நிறையா பாப்புலராக போய்கிட்டு இருக்கு. காவேரி வந்து அங்கே வீட்டுக்கு போனவங்க அவங்க டிவியை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க யமுனா. அதில் பார்த்தீங்கன்னா விஜயோட நியூஸ் தான் போயிட்டுருக்கு. அக்கா இப்போ நம்ம சாதாரணமாக இதை நினச்சோம், இங்கே பாரு மாமா போட்டு எல்லோரும் கலாய்க்கிறாங்க, ஏன்க்கா அப்படி பண்ண, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து காட்ட உடனே காவேரி ஆமாடி அவர் கோவப்பட்ட போது கூட எதுக்கு இவர் சாதாரண விஷயத்துக்கு இப்படி ஆடுறாருன்னு நினச்சேன், பார்த்தா இப்படி போயிட்டுருக்கு, என்னடி இது, நம்ம என்னமோ நினச்சோம் அப்பள விளம்பரத்தை நல்லா கொண்டு போகலான்னு பார்த்தா விஜய் வச்சு இப்படி செய்கிறாங்க, போச்சுடி, விஜய் இப்போ என்ன செய்ய போகிறாரோ, என்னைய ஏற்கனவே செம்ம கோவத்தில் நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு, இதில் இது வேற பார்த்துட்டு என்னை இப்போ அடித்தா கூட தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப உடனே அவங்க அம்மா நல்லாவே திட்டுறாங்க, இது உனக்கு தேவையா? உடனே கங்கா வந்து இந்த மாதிரி விஜய் பேரையும் நீ கெடுத்துட்ட, அவரோட பிஸ்னஸ்க்கு இது எவ்வளோ இடைஞ்சலாக இருக்கும், எல்லாரும் இப்போ அவரை கோமாளி மாதிரி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா இது இப்படிலாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா, நான் நினச்சேன் அவர் அழகாக இருக்கார், இந்த மாதிரி அப்பள விளம்பரம் நடிச்சு தந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி தான் அப்படி பண்ணேன், ஆனால் இந்த அளவுக்கு இதான் நடக்கும்னு நான் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் சொல்ல உடனே வீடே கதி கலங்கி போயிருக்கு. இந்த விளம்பரத்தை ராகினியும் பார்த்துட்டு ஐயா சூப்பராக போயிட்டுருக்கு, விஜயை நல்லா நிறைய பேர் இந்த மாதிரி கோமாளி மாதிரி ஆக்கிட்டாங்க, கமெண்ட்ஸில் வந்து என்ன இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் இப்படி இறங்கி வேலை பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் சில பேர் கீழே ஏன் இவர் இதோட செகண்ட் பிஸ்னஸாக கூட இருக்கலாம் இல்லையா, பரவாயில்ல, என்ன தான் இவரோட தொழிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் அவரோட முயற்சியை பாராட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அவரே வந்து நடிக்க வந்தது பெரிய விஷயந்தான், இப்படி யாருக்கும் வந்து அமௌண்ட்டு கொடுக்காம இந்த மாதிரி அவரே இறங்கி பண்ணுறது பெரிய விஷயந்தான் சொல்லிட்டு ஒரு 50% பேர் இவரை பாராட்டவும் செய்கிறாங்க. இது அவரோட செகண்ட் பிஸ்னஸ் போல், எனவே கங்க்ராட்ஸ் சொல்லிட்டு நிறையா பேர் வந்து அவருக்கு வாழ்த்துக்களும் போடுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸை மட்டுமே எடுத்துகிட்டு இவர் செம்ம டென்ஷனில் இருக்கார். தாத்தா வந்து விஜய் டென்ஷன் ஆகாதப்பா அப்படின்னு சொல்லும்போது தாத்தா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதே மாதிரி காவேரி குடும்பத்துக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நீங்கள் எல்லாரும் என்னை வச்சு கோமாளி மாதிரி இப்படி வேலை நடத்தியிருக்கீங்க, அது எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு பாருங்களேன், உங்களை போய் நான் நம்பினேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணுறாரு. அதை கேட்டுட்டு இருந்த ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன தான் நம்மக்கிட்ட திட்டி காவேரி மேலே ஏதோ கோவம் இல்லாத மாதிரி பேசினாலும் இவர் செம்ம கிராண்டாயிட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ராகினி வந்து சந்தோஷப்பட்டுட்டு அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா நீங்கள் பண்ண வேலையில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுது, இங்கே விஜய் வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க, காவேரி அவங்க வீட்டுக்கே அனுப்பிட்டாரு, நீ முதல்ல என் மூஞ்சிலே முழிக்காதேன்னு. காவேரி பார்க்கணும் அப்படியே அழுகாத குறையாக போகிறாங்க. ஆனால் அவள் கல் நெஞ்சுக்காரி தான்ப்பா, இத்தனை சொட்டு கண்ணீர் வந்து அவள் கண்ணிலேருந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிற, வீட்டுக்கே அனுப்பிட்டாரா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியும் பாராட்டுறாரு.
ஆமாப்பா எனக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்குது, காவேரி உன்னைய நான் தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் அதை பார்த்துட்றாரு. பார்த்துட்டு உடனே அப்படியே பார்த்து முறைச்சிட்டு விறுவிறுன்னு போயிடுறாரு. இந்த ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷம், காவேரியை வீட்டை விட்டு அனுப்புனது என்ன அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே முறைச்சி போய் இந்த காவேரி பண்ண தப்புனால பாரு இப்போ ராகினிட்டெல்லாம் நம்ம பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது, அவள்லாம் நம்மளை கிண்டல் பண்ணி பேசுகிறான்னு சொல்லிட்டு கோவமாக நின்றுட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ஃபோன் வருது இவருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேனேஜர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சார் நம்மளுக்கு இன்றைக்கி நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு, ஏன்னே தெரியலை, ரீசனே என்னென்னு தெரியாமல் நிறையாவே ஆர்டர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நம்மளால் இதையெல்லாம் வந்து முடித்து கொடுக்க முடியுமானே தெரியாது, இன்னும் 10 வருஷத்துக்கு நம்ம எடுக்க வேண்டிய கான்ட்ராக்டெல்லாம் இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு, நிறையா பேர் நம்மக்கிட்ட வீடு வந்து கட்டித்தர சொல்லி நிறையா ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க சார், நம்ம ரொம்பவே இப்போ பிஸி ஆகிட்டோம், ஒரு நாள் கூட லீவ் கிடைக்காது போல், அந்தளவுக்கு நீங்கள் பிஸி ஆகிட்டீங்க, 10 வருஷத்துக்குள்ள ஆர்டர்ஸு இன்றைக்கி மொத்தமாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க சார் அப்போ தான் நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் வந்து பரவாயில்ல இவ்வளோ கஷ்டத்துலேயே நம்மளுக்கு ஏதோ நல்லது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக கார் எடுத்துகிட்டு போக, இங்கே வந்து காவேரி வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. காவேரியை பார்த்துட்டு சரட்டுன்னு முறைச்சிட்டே வர காரை திருப்பிடுறாரு. தாத்தாவும் விஜய் எங்கேப்பா போகிறேன்னு கேட்க, இல்லை தாத்தா நான் ஆஃபீஸ் வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விறுவிறுன்னு போயிடுறாரு. உடனே காவேரி வந்து தாத்தாட்ட, நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக இப்படி என்னோட பேசாமல் இருக்காரு தாத்தா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவன் மாறிடுவான், இப்போ கூட ராகினி உன்னைய திட்டி தான் வந்து என்னென்னமோ சொன்னா ஏற்றி விட்டான், ஆனால் வந்து விஜய் வந்து உனக்கு தான் சப்போர்ட் பண்ணான், உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு ராகினியை நல்லா திட்டி விட்டுட்டான்னு சொல்ல, என்ன தாத்தா சொல்கிறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணியா பேசினாரு அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அதெல்லாம் நீ கவலைப்படாத, அவன் மாறிடுவான், நீ கொஞ்ச நாள் பேசாமல் இரு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போயிடுறாரு. உடனே காவேரி அப்படியே மூஞ்செல்லாம் தொங்கி போய் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே ஆஃபீஸ் போனவர் அங்கே போய் பார்த்தாருன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி அவர் போனதுக்கப்புறமா ஆர்டர்ஸ் மேலே ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு அந்த கஸ்டமர்கிட்டே கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க ஒவ்வொருத்தவங்களாக சொல்கிறாங்க, இன்றைக்கி உங்களோட நான் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், அதில் தான் நீங்கள் இப்படி ஒரு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதோடு தான் எங்களுக்கு இந்த மாதிரி வீடு கட்ட வேண்டியது இருந்துச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட மாடல்ஸ்லாம் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இது பண்ணி நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணோம் கம்பெனி நம்பருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே ரீசன் தான் சொல்கிறாங்க. இவங்க இந்த அப்பள விளம்பரம் பண்ணதுக்கப்புறம் தான் நிறையா பேருக்கு விஜய் வந்து இந்த மாதிரி இன்னொரு பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த பசுபதி போட்ட இதனால எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி பிஸ்னஸ் மேன் வந்து இப்படி ஒரு இதில் இறங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு போட்டதுனால இவங்க எல்லாருக்கும் இவர் ரொம்பவே பாப்புலர் ஆகிட்டதா இவருக்கு தெரிய வருது. காவேரி நம்மளை வச்சு ஒரு இது பண்ணாலும் கோமாளித்தனமாக நம்மளை ஆக்குனாலும் நம்மளுக்கு இதனால் நல்லது தானே நடந்திருக்கு, எத்தனை கோடி ரூபாவோ லாபம் வந்திருக்கு இந்த காவேரி பண்ண இதனால். என்ன தான் அவளுக்கு தெரியாமல் நம்மளுக்கு தப்பு செஞ்சால் கூட அது நல்லதாக தான் போய் முடிஞ்சிருக்கு. ச்சே, காவேரியை போய் இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி வந்து வேக வேகமாக வர்றாங்க. வீட்டுக்கு வர போகிறாங்க. விஜயும் வந்து காரை நிப்பாட்டிடுறாரு. ஏ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து விஜய் கேட்க, இல்லை என்னோடய சார்ஜர் வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு, அதான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எடுக்க முடியாது, நீ போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராகினியும் வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி எல்லோரும் வந்துடுறாங்க. ஏய் விஜய் என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, பாவம்ப்பா காவேரி அப்படின்னு சொல்ல, தாத்தா அவள் சார்ஜர் எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வரேன்னு சொல்கிறா, அதுக்காக தான் நான் வர வேணான்னு சொல்கிறேன். போய் அவளோட பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வர சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. எதுக்கு சார்ஜர் எடுத்துகிட்டு அவள் அந்த வீட்டுக்கு போகணும், அவளை ஃபஸ்ட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சிரிக்கிறாங்க. என்னடா இவர் கோவமெல்லாம் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நீ ஃபஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வா உன் பேக்கெல்லாம்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க என்னை மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, உன்னை மன்னிக்கலாம் இல்லை, நீ உன்னை மன்னிக்கணுன்னா நீ அந்த வீட்டுக்கு போனீன்னா இன்னும் சந்தோஷமாக தான் இருப்ப உங்கள் அம்மாவோட, நீ இங்கே இருந்தால் தான் நான் உனக்கு அந்த தண்டனையை கொடுக்க முடியும்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் ஐயோ என்ன அந்த ஆள், இல்லை இல்லை நான் அங்கேயே இருந்துக்கிறேன் தாத்தா, என் சார்ஜரை மட்டும் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் இங்கே பாருங்கள் தாத்தா, என்னை கேட்காம இங்கே எதுவுமே நடக்கக்கூடாது, இவள் ஃபஸ்ட்டு இன்னும் 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தாவும் அம்மாடி நீ போய் தாத்தாவுக்காகவையாவது அந்த பேக் எடுத்துகிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் போய் பேக் எடுத்துகிட்டு வர்றாங்க. அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி உன் புருஷன் மாறிட்டாரா அப்படின்னு கேட்க, அவங்க அம்மாட்ட எதுவுமே சொல்லாமல், அது உனக்கு தெரியாதேம்மா, அவர் நான் இல்லாமல் கொஞ்சம் நேரம் கூட இருக்க மாட்டார், அதனால தான் என்னை பேக் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாருன்னு சொல்ல, அவங்க அம்மா பாட்டிலாம் சந்தோஷப்படுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, பரவாயில்லடி உங்கள் தாத்தா கூட இப்படி தாண்டி நான் இல்லாமல் இருக்கவே மாட்டார், நான் சொல்லலை விஜய் தம்பி எப்படியும் கூப்பிட்ரும் காவேரி அப்படின்னு, அதே மாதிரியே கூப்பிட்டுட்டா இருப்பாருன்னு சொல்ல, உடனே இங்கே நம்ம காவேரி வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. போ உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராகினி பாட்டி இப்படியே பார்க்குறாங்க. ராகினி வந்து காவேரிட்ட, விஜய் யோசிச்சதும் கரெக்டு தான், உன்னை எங்கேயே வச்சு நல்லா 4 கேள்வி கேட்டால் தான் நீ வந்து சரியாக வருவ, அங்கே போனீன்னா உங்கள் அம்மா தங்கச்சிகளோட நல்லா ஜாலியாக கூத்தடிக்கலான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நல்லா தான் அவர் யோசிச்சிருக்காரு, நீ வா வா உன்னை வச்சு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி ஒன்றுமே பேசாமல் நம்மளை கட்டினவனே இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போடுறோடனே காவேரி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னடா அந்த மனுஷன் நம்மளை திட்டுவார்னு பார்த்தா இப்படி தேங்க்ஸ்ன்னு சொல்கிறான்னு சொல்ல, உடனே எல்லாரும் இங்கே வாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க, காவேரி வந்து கையால் அப்படி எடுக்கிறாங்க. என்ன பொண்டாட்டி கையால் எடுத்துகிட்டு இருக்க, இந்த புடி லட்டு எடுத்து காவேரியோட வாய்க்குள்ளே வச்சு அப்படியே திணிக்கிறாங்க. திணிச்சிட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி வந்து திகட்டி போய் ஐயோ போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நான் என்னாச்சு, ஏன் அப்படி சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ வந்து எனக்கு கெட்டது செய்கிறத நினச்சி நீ பெரிய நல்லது பண்ணிட்டேன்னு சொல்ல, என்னப்பா விஜய் சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு தாத்தா சொல்ல, ஆமாம் தாத்தா இவ பண்ண வேலையினால் நான் நிறையாவே பாப்புலர் ஆகிட்டேன். இப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் இப்படி அப்பள விளம்பரத்துலேயும் இறங்கி கலக்குறாருன்னு சொல்லிட்டு நிறையா பேர் அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்ம கம்பெனியும் ரொம்பவே பாப்புலர் ஆயிடுச்சு. இதுவரை கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்ச நம்ம கம்பெனி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வெளிநாட்டிலேருந்து கூட 2-3 ஆர்டர்ஸ் வந்திருக்கு பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா, நிறையா பேர் திட்டி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாலும் பார்க்குற வேலையை ஒழுங்காக பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் சில பேர் பரவாயில்ல அவர் செகண்ட் பிஸ்னஸாக ஒன்று யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கம்பெனியை டேக் பண்ணி போட்டிருக்கனால நிறையா பேர் நம்மளை விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் அட்டன் பண்ணவே முடியல ஃபோன் கால்ஸ்ன்னு சொல்லிட்டு மேனேஜர் என்னை கூப்பிட்டதுனால தான் நான் ஆஃபீஸ்க்கு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு 10 வருஷம் நம்மளுக்கு எடுக்க வேண்டிய ஆர்டர்ஸ் இன்றைக்கி ஒரு நாள்லேயே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி எனக்கு கெட்டது பண்ணால் கூட ஒரு நல்லது தான் தாத்தா பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரிக்கு சந்தோஷமாக போயிடுச்சு. என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவா அப்படின்னு கேட்க, என்ன நிஜமாவா அப்படி இப்படின்னு கேட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப thanks Kaveri அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாரு. ஆஹா கையை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து கழுத்தோடு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப thanks D பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரிக்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே அப்படி சிரிக்கிறாங்க. எங்கிட்ட ராகினி அப்படியே எரிஞ்சு போய் நிற்கிறாங்க. ராகினியை பார்த்து கொன்ன விழிக்கிற மாதிரி நம்ம காவேரி கையை வச்சு இப்படியே சொல்ல உடனே ஹம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டே இவ ஓடிடுறா உள்ளக்க. ஓடி போயிட்டு பசுபதியை கால் பண்ணி, அப்பா நீங்கள் பண்ண வேலையினால் இந்த மனுஷனுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடச்சிருச்சான், அப்படி ஸ்வீட்டோடு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கான்ப்பா. இப்போ தானம்மா சொன்னேன் அவளை அனுப்பி விட்டுட்டோம்னா, அதை ஏன்பா கேட்குறீங்க, கையோடு அவளையும் கூட்டிகிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டியும் நடு வீட்டுக்குள்ளே நின்று கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னால் நின்று பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருதேம்மா. நான் வந்து இந்த மாதிரி நிறையா சேனலில் கொடுத்து கிளி கிளின்னு கிழிக்க சொல்லியிருந்தா பார்த்தா இதுவே அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிருச்சே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட பசுபதி தலையில் அடிச்சுக்கிற, இங்கிட்டு ராகினி தலையில் அடிச்சுக்கிற, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் ஒரே ரொமான்ஸ் ஒரே டான்ஸாகவும் போயிட்டுருக்கு. காவேரி இன்னும் எத்தனை விளம்பரத்துக்கு நம்ம படம் எடுக்கணுன்னாலும் சொல்லு, நானே உனக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, ம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன், ஏன்னா நீ செய்கிறது ஃபுல்லாக அது எனக்கு ப்ளஸ்ஸாக தான் போய் முடியும்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. அதனால் எத்தனை ஃபோட்டோ எடுக்கணுன்னாலும் சொல்லு, நான் எடுத்து கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்ல, ஆ okay boss, thank you boss அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக கையில் வச்சுருந்த லட்டை சாப்பிட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டி விட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இன்னும் இந்த ராகினி பசுபதியால் காவேரி விஜய் வாழ்க்கையில் என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.